காரணமாக மனைவி மக்களை விட்டுட்டு காட்டுக்கு போகிற மக்கள்லாம் அநியாயமாக செத்து போவான். அது அவருக்கு தெரியாது. ஏதோ யாரோ ஒரு மனசில் பட்டு செஞ்சுக்கிட்டு இருப்பான். இன்னும் சில பேர் என்ன செய்வான்னு சொன்னால், இந்த செடி கொடிகளை அது இது சாப்பிட்ட இந்த சருகு சாப்பிடுன்னு சொல்லுவான். சருகை சாப்பிட்டு சில பேர் செத்து போயிருக்கான். பட்னி அது நீர் முழுகிறதுன்னு ஒன்று இருக்குது. நீரில் முழுகி இருக்கு, நீர் தண்ணியில் முழுகிக்கிட்டு அப்படியே ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் அப்படியே மூச்சை கட்டி பயிற்சி போடுவான். கடைசியில் அப்படியே மூச்சு விட்டுருவான். அப்படி சில பேர் சாவான். சில பேர் பட்டினி வந்து சாவான். சில பேர் ஊர் ஊராக சுற்றுவான். சில மழையிலே நின்னா நல்லது, மழையிலே நிற்கணுமா? மழையில நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. வெயிலே நிற்கணும், மழையில் நிற்கணும், ஊர் ஊராக சுற்றணும். இப்படி இல்லை சில பேர் எப்படி சாவார்கள். இதெல்லாம் அல்ல. இதாவது இந்த மாதிரி இருக்க பட்டினி கிடந்தாலோ, மழையில் நின்றாலோ, வெயிலில் இருந்தாலோ, பனியில் இருந்தாலோ, எந்த நீருக்குள்ளே மூழ்கி இருந்தாலோ இதெல்லாம் கதைக்கு ஆகாது. அப்போ அவர்கிட்ட சொல்லணும், இதெல்லாம் தேவையில்லைப்பா, முன்ன உன்னை காப்பாற்றிக்க, உடம்பை மையமாக கொண்டதான் ஞானமே. உடம்பை மையமாக உடம்பை வந்து காப்பாற்றிக்கணும். அப்போ அதுக்குரிய முறைகள், எந்த உணவு சாப்பிட்டா நல்லபடி ஜீரணமாகுதோ அந்த உணவை சாப்பிடணும். நன்றாக பசித்த பின் சாப்பிட வேண்டும். பழைய உணவு வைத்திருக்கும்போது சாப்பிட்டா அது நோய் தரும். அதுவும் இந்த ரொம்ப கொடிய பழக்கம், இந்த புலால் உண்டுவார்கள். அது வயிற்றுல பழைய உணவு இருக்கும், மறுபடியும் உணவு சாப்பிடுவான். அது போல் ஒரு நோயை தருவது ஒரு கொடுமையே இருக்காது. அவ்வளோ நச்சுக்கிருமி உருவாகிடும். ஆகவே புலால் உணவு சாப்பிட்ற மக்களுக்கு சொல்கிறோம், புலால் உணவு சாப்பிட்டா நன்றாக பசித்த பின் அடுத்த நேரம் சாப்பிடணும். பழைய உணவு வைத்திருக்கும் போது சாப்பிட்ற மக்கள் நிச்சயம் நோய்வாய்ப்படுவார்கள். அவர்களுடைய வாழ்க்கை அப்படி தான் அமையும்.